பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கு வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்தன் பேசுகிறேன். பெரும் மதிப்புக்குரிய நடுவர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த ஜோதிட கருத்தரங்கத்துக்கு நடுவராக பொறுப்பேற்று இதை சிறப்போடும் மிக சிறப்பாக வழிநடத்தக்கூடியவர் நீங்கள். அதனால தான் இந்த தலைப்புக்கு நடுவராக நீங்கள் தேர்வாகி உள்ளீர்கள். அதற்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்தையும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா இந்த தலைப்பு என்பது ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. ஒரு சுபத்துவம் பாவத்துவம், சுபத்துவத்துக்கு பாவத்துவத்துக்கு உள்ள வேறுபாடு என்ன, அது கிரகம் தருவதா பாவம் தருவதா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இது ஜோதிட கருத்தரங்கமாக பராசர மணிமன்றத்தில் நடைபெற இருக்கிறது, நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதற்கு கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை அம்மா நடுவராக பொறுப்பேற்றது அதோட சிறப்பு என்று சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சுபத்துவம் எது என்று தெரியும், அதே மாதிரி பாவத்துவம் எது என்று தெரியும். இந்த கிரகம் இந்த மாதிரி இருந்தால் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும், அது எங்கே இருந்தால் எந்த மாதிரி நிலைப்பாட்டை கொடுக்கும். அப்போ கிரகத்துக்கும் பாவத்தை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் நீங்கள். எப்படி ஒரு ஊசியிலே நூலை கோற்று ஒரு துணியை தைக்க முடியுமோ அது மாதிரி ஒரு ஜோதிடத்துக்கு ஜாதகத்தை கொடுத்தா அது எப்படி பலன் எடுக்கலாங்கிற ஒரு வித்தையை அனைவருக்கும் எங்களுக்கெல்லாம் புகுத்தி கொண்டிருக்கிறீர்கள் நாள்தோறுமே. அதற்கு ஒரு நன்றியை சொல்கிறேன். நான் இந்த ஒரு தலைப்புக்கு ஜோதிட கருத்தரங்க தலைப்பில் பேசக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்னன்னா, கிரகந்தாங்க சுபத்துவத்தை தருது, பாவம் தருவதில்லைங்க அப்படிங்கிற ஒரு தலைப்பை இந்த கருத்தரங்கத்தில் ஒரு தலைப்பை சார்ந்து ஒரு கருத்தை பதிவிடலாம்னு இருக்குன்னு வச்சுக்கலேன். ஏன்னா நம் எது வேணாலும் பேசலாம், கருத்தரங்கத்தில் வந்து ரெண்டு பக்கம் பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பேசக்கூடிய கருத்துகள் நம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு மிக சரியாக இருக்க வேண்டும், மிக பொருத்தமாக இருக்க வேண்டும் என்பதை என்னோட ஒரு நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா ஒரு கருத்து என்பது பிறருக்கு கொண்டு திணிக்கக்கூடாது. அதை வந்து அவங்க காது வழியிலும் போய் செவி வழியில் உள்ளே போய் மனதில் போய் இடம்பெற வேண்டும். அதான் கருத்து. அது மாதிரி தான் நம் கருத்துகள் ஒரு வாடிக்கையாளருக்கு போய் மனதில் பதிய வேண்டும். அப்போ தான் அந்த ஜோதிடர் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு. அப்போ இந்த சுபத்துவம் பாவத்துவம் இதை வைத்து கொண்டு இன்றைக்கி நிறைய பேர் நிறைய வித்தைகள் காட்டி கொண்டிருக்கிறார்கள். சுபத்துவம் பாவத்துவம், பாவத்துவத்தை வைத்து நிறைய பயமெடுத்தி கொண்டிருக்கிறார்கள். சுபத்துவத்தை வைத்து பயமெடுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இந்த கருத்தரங்கத்தோட ஒரு நிலைப்பாடு என்னன்னு பார்க்கும்போதுங்க, ஒருவரின் ஜாதகத்தில் கிரகங்கள் சுப கிரகமும் இருக்குது, அசுப கிரகமும் இருக்குது. இது சுப கிரகம் எவை, அசுப கிரகம் எவை? அதாவது 4 கிரகங்கள் சுப கிரகங்கள், 4 கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. இதில் பாதி பாதியாக தான் கொடுத்துருக்குறாங்க. சுப கிரகத்தையும் கொடுத்துருக்காங்க, பாவத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கிரகங்களுக்கும் பாவங்களுக்கும் என்ன ஒரு தொடர்பு வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு சுப கிரகம் போய் ஒரு அசுப பாவம், அசுப பாவம்னு நம்ம எந்த பாவத்தை சொல்கிறோம் அசுப பாவம்னு? 6, 8, 12ஆம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு இந்த 6ஆம் பாவம், 12ஆம் பாவம், 8ஆம் பாவம் அசுப பாவம்னு தீர்மானிச்சுட்டாங்க இன்றைக்கி எல்லாமே. ஆனால் இந்த பாவம் வந்து ஒரு மனிதனுக்கு 8ஆம் பாவம் ஆயிலை கொடுக்கக்கூடிய பாவம், 12ஆம் பாவம் விரயத்தை கொடுக்கக்கூடிய பாவம், 6ஆம் பாவம் உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய பாவம், பிரச்சனையை கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய பாவம், இதெல்லாம் சொல்கிறோம் நம்ம. ஆனால் இதில் போய் ஒரு சுப கிரகங்கள், அதாவது குருவாக இருக்கட்டும், சுக்கரனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், இவங்க போய் அமர்ந்துட்டாங்கன்னா அவங்க வந்து பாவத்தன்மையை கொடுக்க மாட்டாங்க. அந்த பாவத்தில் அந்த கிரகங்கள் நிச்சயமாக அந்த பாவத்தை கொடுக்காது. ஏன்னா ஒரு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் போய் குரு அமர்ந்துட்டாலும் அவங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்குறாங்க. நோய் நொடிகளை குறைப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கொடுக்குது, நோய் நொடிகளை அதிகரிக்காது. ஒரு 6ஆம் பாவத்தில் சுபகிரகம் இருந்துட்டாலும் நன்மையை தான் செய்யுது, நல்ல உத்தியோகத்துக்கு போக வைக்குது. அந்த அந்த ஜாதகர் சண்டைக்கே போக மாட்டார். சண்டையே வேண்டாம்ப்பா, உங்ககிட்டலாம் என்னால் சண்டை போட முடியாது, என்னையும் விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். ஒரு 12ஆம் பாவத்தில் சுபகிரகம்னா ஒரு அவன் சுபயாசி யோகங்க. பல கோயிலுக்கு ஒரு ஒரு குடமுழுக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியமெல்லாம் அந்த இப்போ பாவங்கிறது பாவகிரகம் இருந்தால் போய் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. அது பாவத்தையே வந்து சுபத்தன்மையாக்கக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டுன்னா, கெட்ட பாவமாக இருந்தால் அந்த பாவத்தை சுபத்தன்மையாக்கக்கூடிய வல்லமை கிரகத்துக்கு தான் உண்டு. அதாவது அந்த பாவம் கெட்ட பாவம் தாங்க. ஒரு இடம் கெட்ட இடம் தாங்க. அந்த இடத்த பூஜை போட்டு நல்ல வீடு கட்டினா அது நல்ல இடங்க. வீடுங்கிறது என்ன? அது மனிதன் போய் நல்ல மனிதன் குடியிருந்தான்னா நல்ல வீடு, கெட்ட மனிதன் குடியிருந்தானே கெட்ட வீடு. அது மாதிரி பாவம் தாங்க ஒரு கெட்டதையும் சொல்லுது. ஆனால் கிரகம் அது சொல்லாதுங்க. கிரகம் எல்லாமே சுப கிரகம்தான். இன்னைக்கு சனி திசை வந்தவன் வந்து மிகப்பெரிய தொழிலில் வந்து முன்னேறி இருக்கிறான். ராகு திசை வந்தவன் அயல்நாட்டுக்கு போய் நேற்று கூட ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். ராகு திசை 4 நடக்குது, பல சொத்துக்கு அதிபதியாக இருக்கான். 4-5 வீடு வாங்கியிருக்கான், பல சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறான். 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானத்தை கெடுக்கும்னு சொல்லுவோம். அவன் சொத்து வாங்கி போட்டு அதில் சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு ஊரில் இருக்கிறான், அந்நிய தேசத்தை நாடி வாழ்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாமே நீங்கள் எதையுமே ஒதுக்க முடியாதுங்க. இந்த கிரகம் பாவ கிரகம்னு நீங்களும் ஒதுக்குறதெல்லாம் என்னை பொறுத்தளவுக்கு கிரகத்தை பாவ கிரகம் என்று சொல்வதே தவறு என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைகள். ஆனால் இதை யார் கடைப்பிடிக்கிறா? யாரும் கடைப்பிடிப்பதில்லை. அதாவது சனி ஆயுள்காரகன்.
சனி போல் சனி கொடுத்தா எவர் தடுப்பார் என்ற ஒரு ஜோதிட சொல்லாடல் உண்டு. அது மாதிரி சனிக்கு வந்து கொடுக்கக்கூடிய பவர்கள் அதிகம். அதனால் சனி வந்து, அதனால தான் சனி கிரகங்கிறது ஒரு ஆயுளுக்கு காரகனாக அதை தீர்மானிச்சிட்டாங்க. இப்போ ராகு கேதெல்லாம் ஒரு நிழல் கிரகம்னு சொல்கிறோம். நம்ம முன்னோர்களை யாருங்க? தாத்தாவை தாங்க ராகு, பாட்டம்பாட்டி தாங்க கேது. இவங்களை வழிபட்டால் தாங்க நமக்கு வந்து மோட்சமே கிடைக்கும், நல்ல சுபத்துவமே பெற முடியும். நீ திதி தர்ப்பணம் கொடுக்காம நீ எங்கே போய் எந்த கோயிலுக்கு போனாலும் உனக்கு நன்மையே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க சாஸ்திரத்தில். உன்னோட முன்னோர்களை வழிபடுப்பா அப்படின்னா ராகு கேதை வழிபடப்பா அப்படிங்கிறாங்க. அதான் மறைந்தவங்களை வழிபடுங்கப்பா. அப்போ மறைந்த கிரகங்களை நீங்கள் வழிபடுங்கப்பா, அப்போ தான் உங்களுக்கு நன்மையே கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இதை கடைபிடிச்சாதாங்க வாழ்க்கையில் நிம்மதி என்று ஜோதிடர்களே சொல்கிறாங்க. இதுக்கு தாங்க தோஷங்கிறாங்க. அதனால தாங்க இந்த கிரகங்கள் பாவத்துவத்தை ஒருபோதும் தராது. என்னை பொறுத்தளவுக்கு கிரகங்கள் தருவை அனைத்துமே சுப கிரகம்தான், சுபத்தன்மையை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா சுபநிலை என்பது என்ன, பாவநிலை என்பது என்ன? ஒரு பாவம் கெட்டு போச்சுன்னா எதை வச்சு சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தா தீர்மானிச்சிட்டாங்க. பாவத்தை வந்து பாவத்துக்கு நகரக்கூடிய தன்மையில் பாவம் வந்து இந்த பாவத்தில் இந்த நிலையில் தான் இருக்கும். ஒரு லக்கணத்திலிருந்து எடுத்துக்கோங்க, 6ஆம் பாவத்தை எடுத்துக்கங்க, 8ஆம் பாவத்தை எடுத்துக்கோங்க, 12ஆம் பாவத்தை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த நிலையில் ஸோ கிரகங்கள் தாங்க அதோட நன்மையை அளிக்குதுங்க. கிரகம் தாங்க சுபத்தன்மையை கொடுக்குது, பாவம் கொடுக்கறது இல்லைங்க. பாவம் வந்துங்க அது பாவமேன்னு ஒரு இடத்துக்கு இருக்குது, கல்லாட்டம் கிடக்குது. அப்போ அது கல்லாட்டம் கிடக்கும்போது அதில் வந்து எந்த ஒரு நிலைப்பாடு இல்லைங்க. அப்போ நம்ம Parasarar என்ன சொல்லியிருக்காரு? பாவத்தை வைத்து தான் பலன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. பாவத்தை வச்சு தான் பலன் எடுக்கணும். வெறும் பாவத்தை வச்சு எப்படி பலன் எடுக்குது? அந்த கிரகங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தால் தானே, அந்த 9 கோள்கள் இருந்தால் தானே அதை வச்சு நம்ம பலன் சொல்ல முடியும். அப்போ இன்னைக்கு இந்த பாவ கிரகம்னு நம்ம சொல்வதே ஜோதிட சாஸ்திரத்தில் தவறு என்று நான் சொல்லக்கூடிய சுட்டி காட்டுகிறேன். ஏன்னா கிரகங்கள் அனைத்துமே யோகத்தை கொடுக்கத்தான் நமக்கு இந்த கடவுள் படைச்சிருக்க, கிரகத்தை படைச்சிருக்கிறது நமக்கு யோகத்தை கொடுக்கத்தான், சுபத்துவத்தை கொடுக்கத்தான். பாவத்துவத்தை கொடுக்கறதுக்கு தான் பாவங்களை படைச்சிருக்காங்க. இந்த 12 கட்டத்தையும் படைச்சிருக்காங்க. இந்த 12 கட்டங்களையும் அவர் செய்யக்கூடிய பாவங்களை சுட்டி காட்டக்கூடிய பாவங்களாகும். நீ என்னென்ன பாவம் செய்தாய், அந்த பாவத்துக்குண்டான பலனை இந்த பாவத்தில் இந்த கிரகம் அமரும் போது தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் 2இல் இந்த கிரகம் இருந்தால் தோஷம், 4இல் இந்த கிரகம் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பாவத்துக்கு தாங்க சொல்கிறாங்க, கிரகத்துக்கு சொல்லிங்க. அதனால் நீங்கள் வந்து நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். கிரகத்துக்கு என்றைக்குமே தோஷம் கிடையாது, பாவத்துக்கு மட்டும்தான் தோஷத்தை கூட. அதனால் சுபத்துவம் எது, பாவத்துவம் எதுன்னா, சுபத்துவம் கிரகங்கள் தருவது, பாவத்துவம் பாவங்களே தருவது. அப்போ இந்த பாவங்களுக்கும் சுபத்துவம் தரக்கூடிய கிரகங்களுக்கு வேறுபாடுகள் அதிகங்க. அதனால தாங்க கிரகம் இல்லாத பலன் சொல்லாத, ஜாதகர் இல்லாத ஜாதகத்துக்கு பலன் சொல்லாத, ஒரு ஜாதகர் இல்லாமல் அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பரவாத. ஏன்னா அந்த ஜாதகம் நீ சொல்கிறது சரியா தவறானு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாதே. அதனால தான் ஒரு பாவத்தில் கிரகம் அமரும் போது தான் அந்த பாவத்துக்கே ஒரு சுபத்துவம் கிடைக்குங்க. ஆனால் வெறும் பாவமாக இருந்தால் அதுக்கு பாவத்துவம் மட்டுமே கிடைக்கும். அதாவது இந்த வீட்டில் யாரும் குடியில்லப்பா, பாலடைஞ்சு போச்சுப்பா, பாலாக போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதே அந்த வீட்டில் ஒரு சனியோ ராகுவோ கேதுவோ சூரியனோ செவ்வாயோ குடியிருந்துட்டாங்கன்னா, ஐயோ அந்த வீட்டுக்காரன்ப்பா கோபக்காரனப்பா, அந்த வீட்டுக்காரன் போலீஸ்ப்பா, அந்த வீட்டுக்காரன் டாக்டர்ப்பா அப்படின்னு அந்த அந்த பாவத்துக்கு ஒரு சுபத்துவத்தை கொடுத்து, அந்தஸ்தை கொடுத்து, கௌரவத்தை கொடுத்து ஒரு நிலைநாட்டக்கூடியதே இந்த கிரகந்தாங்க. அப்போ கிரகந்தாங்க சுபத்துவத்தை தரும், கிரக பாவத்துவத்தை அதிகம் தராதுங்க. அதாவது அந்த வெற்று பாவங்கள் இன்னுமே, அதாவது கிரகம் வந்து ஒரு பாவத்தில் அமரலைன்னா அந்த பாவம் வீணாக போச்சுன்னு அர்த்தம். அதனால தான் கட்ட 12 கட்டத்தில் கிரகம் இல்லாத பாவம் வெற்று பாவம், அதுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம், அடித்து சொல்லிடலாங்க. அந்த பாவத்தை ஒரு கிரகம் பார்க்க வேண்டும், ஒரு கிரகம் அமர வேண்டும். கிரகந்தாங்க சுபத்துவத்தை வாரி வழங்கக்கூடிய கிரகத்துக்கு தான் சுபத்துவ மதிப்பு அதிகம், பாவத்துக்கு பாவத்துவ மதிப்பு தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் கிரகங்களே சுபத்துவத்தை வாரி வழங்குகிறது என்ற முதல் பதிவை இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு பதிவுக்கு வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.